அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து கரூரில் தேர்தல் பிரச்சாரம் உரையாற்றிய பின்பு அதுக்கப்புறம் வந்து அங்கே தெரியும் 41 பேர் உயிரிழந்த அந்த சம்பவங்கள் தெரியும். அதற்கு பின்பு அவர் எங்கே வந்து தேர்தல் பிரச்சாரம் தொடங்குவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். சேலத்தில் நடத்துவதற்கு ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தது. அனுமதியும் கேட்டிருந்தார்கள். ஆனால் அது கொஞ்சம் தள்ளி போன சூழ்நிலையில புதுச்சேரியில ரோட் ஷோ கேட்டிருந்தாங்க. ரோட் ஷோவுக்கு ஒட்டுமொத்தமாக மறுப்பு தெரிவித்திருக்கிறது காவல்துறை. இதில் வந்து மேலிடமும் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்துருக்கு, ரோட் ஷோ வேண்டாம், ஏன்னா பொதுமக்கள் வந்து நிறைய பேர் கூடுவதனாலையும், ஏன்னா விஜய் அவர்களின் கேரவனை தொடர்ந்து நிறைய இளைஞர்கள் வருவதனாலையும் அசம்பாவிதங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததாக வந்து நீங்க பொதுக்குழு கூட்டம் வந்து ஒரு இடத்துல வந்து ஃபிக்ஸ் செய்து, அதாவது ஒரு மாநாடு போல நீங்க நடத்திக்கிங்க அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுத்துட்டாங்க. அது புதுச்சேரியில வருகிற 9ஆம் தேதி, டிசம்பர் 9ஆம் தேதி நடக்க இருக்கிறது. இதற்கு அனுமதி கொடுத்தது மட்டும் இல்லாம காவல்துறையிலிருந்து நிறைய கண்டிஷன் போட்டிருக்காங்க. இந்த கண்டிஷன் வந்து பார்த்துட்டு தமிழக வெற்றி கழகம் கொஞ்சம் அதிர்ச்சியும் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களும் ரசிகர்களும் விஜய் ரசிகர்களும் வந்து கொஞ்சம் மன உளைச்சல் ஆயிட்டாங்கன்னு நம்ம சொல்லலாம். அதற்கு காரணம் என்னன்னா, 5000 பேருக்கு மட்டுமே அனுமதி, அதற்கு மேல் ஒருத்தரை கூட அனுமதி கிடையாது. அதற்கு வந்து டோக்கன் வழங்கப்படும். அந்த 5000 பேர் டோக்கன் வைத்திருப்பவர்களை மட்டும்தான் உள்ள அனுமதிப்போம். அதாவது நம்ம காஞ்சிபுரத்தில் நடந்தது போல ஒரு ஆடிட்டோரியம் இல்லைன்னா ஒரு வளாகம் அப்படி இருந்தா கூட அங்கே வந்து நீங்கள் உள்ளே போகும்பொழுது அந்த டிக்கெட், அதாவது டோக்கன் இல்லாமல் நீங்கள் உள்ளே போக முடியாது. அப்படி உள்ளே போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே, அதாவது உள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லாம் செக்கிங் நடந்துட்டு தான் போகும். இதில் மெயினாக அவங்க குறிப்பிடுறது என்னென்னா, கர்ப்பிணி பெண்களுக்கு அனுமதியே இல்லை. 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு, மேக்சிமம் ஒரு 10 வயதுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு அனுமதியே கிடையாது அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. இதில் முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னன்னா, குடிநீர் கண்டிப்பாக எல்லோருக்கும் வழங்கப்பட வேண்டும், உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்க வேண்டும், முக்கியமாக கழிப்பிட வசதி செய்யப்பட்டிருக்க வேண்டும். கழிப்பிடங்கள் காத்திருப்பு இந்த மாதிரி சில சம்பவங்கள் நடந்ததுன்னா அங்கேயே கேள்வி எழுப்பப்படும் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. ஏன்னா இந்த விஷயங்களெல்லாம் செய்யப்படவில்லை என்றால் அனுமதி தரமாட்டோம், அதாவது அனுமதி திரும்ப மறுக்கப்படும், அடுத்தடுத்த கூட்டங்களை மறுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போலீஸ் பாதுகாப்பு பார்த்தீங்கன்னா அதிக பலப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல தமிழக வெற்றி கழகத்திலிருந்து கிட்டத்தட்ட முக்கிய நிர்வாகிகள்லாம் இந்த டோக்கன் வழங்கப்பட்டிருக்குதான். இப்போ ரசிகர்கள் தொண்டர்களுக்கெல்லாம் என்ன அப்படின்றது தெரியல. சில அந்த முக்கிய நிர்வாகிகள் மூலமாக அந்த ரசிகர்களுக்கு வந்து இந்த டிக்கெட் டோக்கன் எல்லாம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாகனங்கள் நிறுத்துவதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும். அதே போல அந்த பொதுக்கூட்டம் நடக்கிறதுக்கு வெளியில வந்து ரசிகர்கள் தொண்டர்கள் கூடினால் அவர்களை வந்து அப்புறப்படுத்துவதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம், தயவு செய்து இதற்கு நீங்க தான் வந்து உத்தரவு பிறப்பிக்கணும் உங்க தொண்டர்கள்ட்ட அப்படின்னு நிறைய கண்டிஷன்லாம் வந்து போட்டிருக்காங்க காவல்துறை. இதுல தமிழக வெற்றி கழகம் வந்து கொஞ்சம் ஷாக் ஆச்சுன்னு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மதுரையில கூடின விஷயம் சரி, கூட்டங்கள் மாநாட்டில், அதுக்கப்புறம் ரோட் ஷோவில் வந்து அங்கங்கே கூடின கூட்டங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. காஞ்சிபுரத்துலேயும் வந்து ஒரு ஆடிட்டோரியத்தில் நடத்தினாலும் கூட்டங்கள் வந்து எவ்வளோ வந்தாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது இங்கே 5000 பேர் மட்டும் கூட வேண்டும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டதுனால ரசிகர்கள் வந்து ரொம்ப பார்த்தீங்கன்னா மன உளைச்சல இருக்கிறாங்க. அவங்க வந்து விஜயை பார்ப்பதற்கும் விஜயை நேரில் சந்திப்பதற்கும் முடியாமல் போயிடுச்சுன்னு சொல்லி தவித்துக் கொண்டிருப்பதாகவும் தகவல் வெளியே இருக்கிறது. எது என்ன நடந்தாலும் ஏன்னா அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கும் பொழுது இதை மீடியா மூலியமாக ஒட்டுமொத்த தொண்டர்களும் ரசிகர்களும் பார்த்துக் கொள்வார்கள் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியே இருக்கிறது. ஏன்னா இங்க வந்து அசம்பாவிதங்கள் நடந்த காரணத்தை வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமா விஜய் ரசிகர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவலும் பார்த்தீங்கன்னா ஆனந்த் அவர்கள் வந்து மெதுவா லைட்டா கசிய விட்டுருக்கிறாரு. அப்போ வந்து நம்ம மீடியாவில் எப்படி இருந்தாலுமே இப்போ மீடியா வந்து கையில் மொபைல் வச்சுட்டு இருக்கோம், பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் அப்டேட் நியூஸை பார்க்கலாம். ஆனால் விஜயின் உரை வந்து அந்த 5000 பேர் வந்து கூட்டின கூட்டத்தில் பேசிய உரை வந்து கண்டிப்பாக 5 கோடி பேர்கிட்ட போகுன்றது நமக்கு நல்லாவே தெரியும். நேரில் போய் பார்க்க வேண்டும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அவர் உரையை வந்து நீங்கள் காணொலி வாயிலாக பார்த்து கொள்ளலாம். கூடிய விரைவில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்திலிருந்து ஒரு சேனல் ஓப்பன் பண்ணுறதுக்கான பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிளான் வந்து ஜனவரி அல்லது ஏப்ரல் மாதத்தில் தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா ஜனவரியிலிருந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள கேபிள் டிவி மூலியமாக இவங்க நேரடியாக ஒளிபரப்பு செய்வதற்கும் ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்காங்க. அது எந்த கூட்டத்தின் மூலமாக தொடங்கும் அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்தே பார்க்கலாம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, சுப்ரீம் கோர்ட்ல வந்து ரோட் ஷோவும் சரி, இந்த மாதிரி பொதுக்குழு கூட்டம் நடக்கும் இடங்களும் சரி ஆய்வு செய்து மக்களுக்கு பாதுகாப்பாக செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருந்தாங்க. அதன் பேர்ல தான் காவல்துறை வந்து நடந்துக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கொண்டாலுமே, இதே போல டிஎம்கேவுக்கும் ரோட் ஷோவுக்கும் சரி இந்த மாதிரி பொதுக்குழு கூட்டம் ஒரு இடங்களை தேர்வு செய்தோ அல்லது ஆடிட்டோரியத்தில் நடந்தால் இத்தனை விஷயங்களும், அதாவது இப்போ சுப்ரீம் கோர்ட் சொன்னது போல, இந்த காவல்துறை சொன்னது போல, தமிழக வெற்றி கழகத்திற்கு போட்ட கண்டிஷன் அனைத்துமே திராவிட கழகத்திற்கும் நடக்குமா, இவர்கள் அதை கடைபிடிப்பார்களா அப்படின்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இதுவரைக்கும் நடந்த இந்த ஆட்சியில அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் எப்படி எப்படிலாம் நடந்துச்சு, மற்ற கட்சிகளை எந்த மாதிரி தாக்குதலை ஏற்படுத்தினாங்க. எடப்பாடி அவர்களுக்கு மட்டும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் மற்ற கட்சிகளுக்கு, குறிப்பாக நாம் தமிழருக்கு என்ன மாதிரி டார்ச்சர்லாம் நடந்துச்சு அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். சீமான் அவர்கள் வந்து இதை ஒவ்வொரு மேடையிலும் குறிப்பிட்டு சொல்லுவார். இதுல இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, சிங்கத்துக்கு மேல சிங்கக்குட்டி புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் வந்து எல்லா மேடையிலும் சொல்லியிருக்காரு. கரண்டை கட் பண்ணுவாங்க, பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம், இங்கே நடக்கிறதுல அங்கே போய் சொல்லும், அடுத்த கூட்டத்தில் வேற மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கும். இதே பிரச்சனையை வந்து இப்போது யாருக்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு நடந்து கொண்டு இருக்கிறது. விஜய் அவர்களை டார்கெட் பண்ணியே எல்லா விஷயமும் நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கிறோம். இந்த திராவிட கூந்தல் அரசிற்கும் இந்த திமுகவிற்கும் இந்த 2026 தமிழக மக்கள்லாம் ஒரு முடிவு கட்டுவாங்கன்றதை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா சட்டத்தை மீறி நிறைய விஷயங்கள் நடக்குதுன்றதை நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இப்போ பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து திருப்பரங்குன்றத்தில் 144 தடை உத்தரவு, அதாவது நீதிமன்றத்தில் வந்து நீதிபதி அவர்கள் வந்து தீபம் ஏற்றான்னு சொன்ன இடத்துல ஏற்றக்கூடாது, நாங்கள் சொன்ன இடத்துல ஏத்துறா அப்படின்னு சொல்லி காவல்துறையை குவிக்கப்பட்டு 144 தடை உத்தரவெல்லாம் நடந்திருக்குது. அப்போது வந்து இவங்க அதிகாரத்தை இவங்க எந்த அளவுக்கு கையில் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றத மக்கள் நீங்களே பார்த்துட்டு இந்த 2026 வந்து சரியான ஒரு சம்பவம் பண்ணிவிடுங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அது நடக்கும் நம்மளும் எதிர்பார்ப்போம். இதே மாதிரி தமிழகத்திலும் உலகத்தில் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் தொடர்ந்து அலசுவோம், தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து தமிழ் தேசிய குரல் இணைந்திருங்கள். தமிழ் தேசிய குரல் மகேஷின் அன்பு வணக்கம்.